இருக்கும் சர்வ சக்தி அருள்வாக்கு பீடத்தில் இருக்கும் புத்திர பாக்கியத்தில் ஒரு கருன்றது சிசுன்றது நின்று கலைஞ்சி போச்சு க சிசுன்றது திருப்பி வேணும் புத்திர பாக்கியம் வேணும்னு கேட்க வேண்டியது செய்வன பிரச்சனையால ரொம்ப பாதிக்கப்பட்டு கால் கையெல்லாம் முடியாம படுத்த படுக்கையா இருந்தேன் புத்திர பாக்கியத்துக்காக ஒரு சிசு ஒன்றது கலைஞ்சு போயிருக்கும் அந்த சிசு ஒன்றது எனக்கு மீண்டு கொடுக்கணும் அதுல தடை இல்லாம எழுந்து வரணும் கனி வேண்டிட்டு வச்சியா

நாங்கள் அருவாக்கு நடத்தி சித்தாமூர் கிராமத்தில் சென்றடைந்தோம் நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா சக்தி? இருக்கும் இந்த கோவிலுக்கு நாங்கள் சென்ற போது நிறைய பக்தர்கள் கொண்டிருந்தார்கள் அந்த அந்த சுற்றி கோவிலில் புதியதாக அமைக்கப்பட்டிருந்த பெரிய பெரிய சிலைகளை பார்த்து நாங்கள் பக்தர்கள் அனைவரும் அந்த அருள்வாக்கு நடக்கும் கோவிலை சுற்றிலும் அமர்ந்திருந்தார்கள் ஒரு சில பக்தர்கள் வந்து கொண்டிருந்தார்கள் நானும் அந்த இடத்தை சுற்றி பார்த்து கொண்டிருந்தேன் அப்போது எங்களை ஆச்சரியப்படுத்தும் விதத்தில் ஒரு பெண்மணி ஒருவர் மண் சட்டியில் ஏதோ ஒன்றை வைத்து அதன் பின்னர் தான் அந்த தினேஷ் சுவாமி அவர்கள் அந்த அருள் வாக்கு நடக்கும் அந்த பெரிய காளி சிலையை சுத்தம் செய்து கொண்டிருந்தார் அந்த காளி சிலையை பார்க்கும் போது எங்களுக்கு பயமாக இருந்தது அங்கு ஒரு சில அரிய வகை சிலைகளை சிலை முன்பு அனைத்து பக்தர்களும் ஒன்று கூடினார்கள் பக்தர்கள் அனைவரும் தாங்கள் கொண்டு வந்திருந்த பூஜை பொருட்களை வைத்து பூஜை செய்தார்கள் பின்னர் அதன் மீது தாங்கள் கொண்டு வந்திருந்த மஞ்சள் பொடி தேங்காய் பழம் போன்றவற்றை அந்த சிலை முன்பாக வைத்தனர் இப்படி இந்த கருப்பசுவாமி முன்பு இந்த மஞ்சள் பொடியை தூவி தங்களுடைய வேண்டுதல்களை மனதில் நினைத்தால் போதுமாம் தங்கள் என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கிறோம் என்பதை சுவாமி அவர்கள் கண்டுபிடித்து கருப்ப அருளால் என்ன பிரச்சனை என்று சொல்லாமலேயே சுவாமி அவர்கள் கண்டுபிடித்து விடுவார் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம் மேலும் அனைவருடைய முகத்திலும் ஏக்கம் தெரிந்தது ஏதோ பிரச்சனையுடன் வந்திருப்பார்கள் என்பதும் அதே நேரத்தில் அவர்கள் உட்கார்ந்து அருள்வாக்கு கூறும் அந்த கூர்மையான ஆணிகள் வைத்திருக்கும் நாற்காலியை பூஜை செய்து கொண்டிருந்தார்கள் மேளங்கள் முழங்க ஆரம்பித்தன ஒரு சில பக்தர்கள் தங்களை அறியாமல் பக்தி பரவசத்தில் ஆடிக்கொண்டிருந்தார்கள் சொல்வதற்கு முன்பாக அந்த தினை சுவாமி அவர்கள் தீப ஆராதனை காட்டிக் கொண்டிருந்தார் அங்கு இருந்த பக்தர்கள் அனைவரின் முகத்தை பார்க்கும் போது எப்படியாவது இந்த தினேசுவாமி அவர்கள் அருள்வாக்கு மூலம் தங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்ய மாட்டாரா என்ற அவர்கள் உள்ளே இருக்கும் காளி சிலைக்கு பூஜைகள் செய்ய தங்கினார் மேளங்கள் முழங்கினர் நாங்களும் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக அந்த கூட்டத்தில் ஒருவராக நாங்களும் இருந்து பார்த்துக் அப்போது நடந்த சம்பவம் எங்களுக்கு ஒரு பயம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது அதாவது அதுவரையில் நார்மலாக இருந்த தினேசுவாமி அவர்கள் மேல தாளங்கள் முழங்கியவுடன் கருப்ப சுவாமியின் அருள் பெற்று பக்தி பரவசத்தில் ஆடத் தொடங்கினார் அவர் ஆடும் விதமும் செய்யும் செயல்கள் அனைத்தும் புதுவிதமாக இருந்தது பின்னர் உள்ளே இருந்த அருவாளை எடுத்து ஆடத் தொடங்கினார் அது மட்டுமல்லாமல் காளி சிலை முன்பு ஆடிவிட்டு பின்னர் கருப்ப சுவாமி முன்னால் வந்து அருள் கொண்டு கையில் அருவாளை வைத்து பக்தி பரவசத்தில் ஆடத் தொடங்கினார் இந்த தினேசுவாமி நடந்த சம்பவம் எங்களுக்கு ஒரு பயம் கலந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது அதாவது அதுவரையில் நார்மலாக இருந்த தினேஸ்வாமி அவர்கள் மேல தாளங்கள் முழங்கியவுடன் கருப்ப சுவாமியின் அருள் பெற்று பக்தி பரவசத்தில் ஆடத் தொடங்கினார் அவர் ஆடும் விதமும் செய்யும் செயல்கள் அனைத்தும் புதுவிதமாக இருந்தது பின்னர் உள்ளே இருந்த அருவாளை எடுத்து ஆடத் தொடங்கினார் அது மட்டுமல்லாமல் காளி சிலை முன்பு ஆடிவிட்டு பின்னர் கருப்பசுவாமி முன்னால் வந்து அருள் கொண்டு கையில் அருவாளை வைத்து பக்தி பரவசத்தில் ஆடத் தொடங்கினார் இந்த தினேஷுவாமி தினேஷுவாமி அவர்கள் ஆடும்போது அனைத்து பக்தர்களும் அந்த தினேஷுவாமி பாதத்தில் விழுந்து வேண்டினார்கள் பின்னர் அவர் அங்கு உள்ள ஒரு சிறிய கூடத்தில் உக்கிர தெய்வம் முன்பாக ஒரு கையில் அருவாளும் ஒரு கையில் வைத்து ஆடத் தொடங்கினார் பக்தர்கள் அனைவரும் பின்னர் அவர் அங்கு ஆடிவிட்டு அந்த அருள்வாக்கு சொல்லும் இடத்தில் வந்து நின்றார் இந்த சுவாமி அவர்கள் அருள் வாக்கு சொல்லும் இடத்தில் வந்திருந்த தினேசுவாமி அவர்கள் அங்கு இன்று தூமையான ஆணிகளை வைத்த நாற்காலியில் உட்கார்ந்தும் மிதித்தும் அங்கும் இங்கும் பக்தி மிகுதியில் ஆட துவங்கினார் இந்த தினேசுவாமி அவர்கள் அவர்கள் மேலும் அவர் எந்த பக்தரிடமும் என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கிறீர்கள் என்று முன்பாகவோ அல்லது அவருடைய உதவியாளர்களோ யாருமே கேட்காமல் இவரே கருப்ப சுவாமியின் உத்தரவு பெற்று என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கிறீர்கள் என்று கூப்பிடுவது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது வருமானமாக வேணும் மனைவின்றது பிரிஞ்சு போயிருக்கா அந்த மனைவியும் எனக்கு ஒன்று சேர்த்து கொடுக்கணும் கருப்பசாமி குடும்பத்தை ஒன்று சேர்த்து கொடுத்து வாழ வச்சு கொடுக்கணும் எனக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனையும் இருக்கும் கருப்பசாமி அந்த கடன் பிரச்சனையும் எனக்கு விடுபடுத்தி கொடுத்து கருப்பசாமி எனக்கு தின வருமானம் கொஞ்சம் தேவைப்படுது தின வருமானம் கொஞ்சம் தேவைப்படுது கருப்பசாமி எனக்கு தீர்த்து கொடுக்கணும் உடல் உபாதைகளும் கொஞ்சம் இருக்குது கருப்பசாமி அந்த உடல் இருந்து தீர்த்து கொடுக்கணும்னு கேட்குறேன் கருப்பசாமி கிட்ட மூணுக்கு பாட்டி காலில் வைங்க இந்த விஞ்ஞான உலகத்துல இது எவ்வாறு சாத்தியம் என்று நம்மால் உணர முடியவில்லை ஆயினும் அவர் கூறியது போல பக்தர்கள் வருவதை பார்க்கும் போது ஆச்சரியமாக இருந்தது அந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி வருமானம் தள்ளி கொடுக்கணும் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சதிகளையும் விலகி கொடுத்து கருபசாமி சொந்த பந்தத்தாலேயும் ஒரு சில சேஷ்டைகள் உண்டு புரியுதா கருபசாமி அந்த மனையில போய் ஆராய்ச்சி பார்க்கும் போது ஒரு சில சூழ்ச்சிகள் உண்டு கருப்பசாமி நான் செய்யக்கூடிய அந்த சொந்த தொழிலில் அந்த வருமானத்தையும் அள்ளி கொடுக்கணும் தொழில் விருத்தியும் உண்டாக்கி கொடுக்கணும் கனியை வேண்டிட்டு வச்சியாப்பா கருப்பசாமி நீ வேண்டி கேட்டது இதை தானே தொழிலுன்றது விருத்தி கொடுக்கணும் வேறு என்னடா வேணும் வேற என்னப்பா வேணும் தொழில் அமைச்சு கொடுத்துட்டா போதுமா கருப்பசாமி முதல் வாக்கு புரியுதா தொழிலுக்கான வாக்கு அமுண்டாக கொடுத்துருவேன் புரியுதா தொழில் வாக்கு அமைச்சி கொடுத்த பிறகு அடுத்த உத்தரவு அடுத்த அமாவாசைக்கு அடுத்த செயல்பாடுகள் என்ன செய்துமோ செய்து கொடுப்பேன் புரியுதா பிரபுசாமி முதல்ல வருமானத்துக்கும் தொழில் விருத்திக்கும் புரியுதா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சரியாக கண்டுபிடித்து அந்த பக்தர்களை கூப்பிடுகிறார் இந்த தினேஷ் சுவாமி அவர்கள் சத்து பிரச்சனைக்காக ஒருத்தரை கூப்பிட்டார் உடனே அவர் வந்தார் இது எங்களுக்கு ஆச்சரியமாகவே இருந்தது உதகணையை பிரபுசாமி ஏழு நாள் புரியுதா தலைமோட்டில் வச்சு எடுத்து புரியுதா எட்டாவது நாள் விடியும் போது புரியுதா தொலை இரவு சுற்றி சுற்றி உடல் கை காலை ஏற்றி இறக்கி புரியுதா வலது கல் எடுத்து மீழ்ச்சி போட்டு புரியுதா நடக்கக்கூடிய ஊசையிலையும் எடுத்துருக்க கருப்புசாமி உறுதுணையாக இருந்து புரியுதா கருப்புசாமி எண்ணி மூணு அமாவாசைக்குள்ள சொன்னது பார்த்து புரியுதா மூணு அமாவாசைக்குள்ளே கருப்பசாமி அந்த பிரச்சனையே முறியடிச்சு நம்மந்திரிகிலிருந்து விடுபட்டு கொடுத்துருவேன் புரியுதா அப்படி கருபசாமி விடுபடுத்து கொடுத்து நிம்மதி உண்டாக்கி கொடுத்துருக்கா கருப்பசாமி ஆடு வெட்டி புரியுதா அன்னதானத்த போட்டிருக்கு புரியுதா மேலும் ஒரு ஆச்சரியப்படும் விஷயம் என்னவென்றால் யார் குழந்தை இல்லா பிரச்சனைக்காக வந்திருக்கிறீர்கள் என்று கூப்பிட்டார் புத்திர ஒரு கருன்றது சிசுன்றது நின்று களைஞ்சி போச்சு க சிசுன்றது திருப்பி வேணும் புத்திர பாக்கியம் வேணும்னு கேட்க வந்தது யாராவது உடனடியாக அந்த கூட்டத்திலிருந்து ஒரு பெண்மணி ஓடி வந்தார் அது ஆச்சரியமாகவே இருந்தது இதை பார்த்ததும் எங்களுக்கு எப்படி கரெக்டா இந்த பெண்மணியை கூப்பிடுறா என்று ஆச்சரியமாக இருந்தது உடனடியாக அந்த பெண்மணி ஏதோ கூறி தனிப்பட்ட விஷயம் என்பதால் எங்களால் முழுமையாக அது ஒளிபரப்ப முடியவில்லை கருபசாமி புத்திர ஒரு கால் சிசு ஒன்றது நின்று கலைஞ்சு போயிருக்கும் அந்த சிசு எனக்கு மீண்டு கொடுக்கணும் அதில் தடை இல்லாமல் எழுந்து வரணும் கனி வேண்டிட்டு வச்சியா அப்படி அந்த புத்திர அள்ளி கொடுத்துட்டுமா வேற என்ன வேணும் முதல் உத்தரவு புரியுதா முதல் உத்தரவு கருப்பசாமி தள்ளி கொடுத்துருவேன் புரியுதா கருப்பசாமி ஆண் வாரிசா மயம் கருப்பசாமி எண் ஒன்பது மாதத்துக்குள்ள கருப்பசாமி எண்ணி ஒன்பது மாதத்துக்குள்ள இந்த சிசு கருப்பசாமி நிற்க வச்சு கொடுத்துறேன் புரியுதா மேலும் ஒரு எலுமிச்சை கனி மற்றும் பால் இது போன்ற ஒரு சிலவற்றை கொடுப்பதால் அவர்களுக்கு அடுத்த ஒரு வருடத்தில் குழந்தை பாக்கியம் பெறுவதாக நாங்கள் கேள்விப்பட்டோம் இது போல நிலம் பிரச்சனை தொழில் பிரச்சனை காதல் பிரச்சனை போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த அருள் வாக்கில் தீர்வு சொல்லப்பட்டு அதை நிவர்த்தி செய்வதையும் நம்மால் காண முடிந்தது அங்கு வந்த ஒரு சில பக்தர்களிடம் நாங்கள் கேட்கும் போது அவர்கள் கூறியதை கேட்கும்போது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது என் பேர் ஹேமலதா நான் தஞ்சாவூர்லேருந்து வர்றேன் ரொம்ப செய்வன பிரச்சனையால் ரொம்ப பாதிக்கப்பட்டு கையெல்லாம் முடியாமல் படுத்த படுத்தையாக இருந்தேன் இதை வந்து இந்த சேனலில் பார்த்தேன் யூடியூப்பில் பார்த்தேன் சாமி நல்லா பூஜையெல்லாம் செய்யறது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நிறையா பேர் வேறு சொல்லியிருந்தாங்க எங்களுக்கு நல்லா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அதனால இதை பார்த்துட்டு இங்கே வரணும்னு சொல்லி நாங்கள் வந்தோம் தஞ்சாவூர்லேருந்து வணக்கம் நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம் யூடியூப் மூலிமா பார்த்து நாங்கள் வந்திருக்கோம் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்காக தான் வந்திருக்கோம் ஃபஸ்ட் டைம் வந்தோம் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அம்மாவும் சென்னைக்கு வர சொன்னாங்க இன்னைக்கு வந்திருக்கோம் பக்தர்கள் வந்த வண்ணமாகவே இருந்தார்கள் பக்தர்கள் மேலும் வந்து கொண்டே இருந்தார்கள் எந்தவித சோர்வும் இல்லாமல் அந்த தினேஸ்வாமி அவர்கள் நாடி வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அருள் கொடுத்து கொண்டே இருந்தார் மேலும் அவர் கொடுக்கும் அந்த எலுமிச்ச பழத்தில் அவ்வளவு சக்தி இருப்பதாக நாங்கள் கேள்விப்பட்டோம் அங்கு வரும் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படுகிறது இந்த சிறப்பு வாய்ந்த கோவிலை பார்த்ததில் நாங்கள் மகிழ்ச்சி பெற்று நாங்கள் அங்கிருந்து விடைபெற்றோம் நன்றி இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கேலிருக்கும் தொலைபேசியின் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்